மின்சார விநியோகம் தொடர்பான அனைத்து சேவைகள் உள்ளிட்ட பல்வேறு அத்தியாவசிய சேவைகளாக பிரகடன அதிபர் வர்த்தமான அறிவித்தல் வெளியாகியுள்ளது இதன்படி மின்சார விநியோகம் தொடர்பான அனைத்து சேவைகள் எரிபொருள் பெட்ரோலிய உற்பத்தி பொருட்கள் எரிவாயு விநியோகம் அல்லது பகிர்ந்தளிப்பு உள்ளிட்ட பல்வேறு சேவைகள் அத்தியாவசிய சேவைகளாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளன அத்தியாவசிய பொது சேவைகள் சட்டத்தின் விதிகளுக்கு அமைவ ஜனாதிபதி அன்றகுமார் இந்த வர்த்தமானம் வெளியிடப்பட்டுள்ளது இதன்படி மருத்துவமனைகள் பராமரிப்பு நிலையங்கள் மருந்தகங்கள் மற்றும் இதுபோன்ற நிறுவனங்களில் நோயாளர்களை பராமரித்தல் அனுமதித்தல் பாதுகாத்தல் உணவளித்தல் மற்றும் சிகிச்சை அளித்தல் தொடர்பான அனைத்து சேவைகளும் அத்தியாவசிய சேவைகளாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது நோயாளர் காவு வண்டி சேவைகள் பயணிகள் அல்லது பொருட்கள் போக்குவரத்துக்கான பொது போக்குவரத்து சேவைகள் மற்றும் வடிகால் அமைப்பு தொடர்பான அனைத்து சேவைகள் உணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்களை வழங்குதல் பாதுகாத்தல் மற்றும் விநியோகத்தல் தொடர்பான சேவைகள் அனைத்து மாவட்ட செயலகங்கள் பிரதேச செயலகங்கள் மற்றும் களமட்ட அதிகாரிகளால் ஆற்றப்பட வேண்டிய அனைத்து சேவைகளும் அத்தியாவசிய சேவைகளாக பிராட்டனப்படுத்தப்பட்டுள்ளன இலங்கை மத்திய வங்கி உள்ளிட்ட அனைத்து அரசு வங்கிகள் மற்றும் காப்புறுதி சேவைகள் உள்ளூராட்சி நிறுவனங்களினால் முன்னெடுக்கப்படும் நீர்வழங்கள் மின்சாரம் கழிவுநீர் அகற்றும் முறைமை தீயணைப்பு கழிவு சுத்திகரித்தல் மற்றும் குப்பை அகற்றுதல் உள்ளிட்ட அனைத்து சேவைகளும் அத்தியாவசிய சேவைகளாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது